வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய பதினாறாவது நாள் இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம பாசுரம் பதினாறுக்கான விளக்கங்களை காட்சி வடிவத்துல பார்க்க போறோம். இந்த பாசுரத்துல இதுவரைக்கும் வந்து தன்னுடைய தோழிகளை எல்லாம் சேர்த்துக்கிட்டு அதுல வந்து சாதாரண எளிமையான குடும்பத்துல பிறந்த தோழிகளும் இருந்தாங்க, பெரிய மாட மாளிகையில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் இருந்தாங்க. எல்லாரையும் சேர்த்து நம்ம எல்லாரும் போய் குளிச்சுட்டு நம்ம Perumal ஐ சேவிக்கிறதுக்கு போகலாம், நாராயணனை நம்ம பார்க்க போகணும் அப்படின்னு ஆண்டாள் பள்ளி எழுப்புற மாதிரி வந்துட்டு இருந்தது. அதே மாதிரி ஆறாவது பாசுரத்துல இருந்து பதினைந்தாவது பாசுரம் வரைக்கும் ஆழ்வார்களுடைய திருப்பள்ளி எழுச்சியும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஒரு திவ்ய தேச Perumal இடம்பெறுகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு பாசுரத்திலையும் நம்ம ஏதாவது ஒரு விளக்கு அழகா ஏத்தி ஒரு கோலம் போட்டு அப்படி ஒரு அலங்காரத்தை பண்றது நிர்விக்னலட்சுமி இல்லத்துல ஒரு பழக்கமா அப்படிதான் இந்த பாசுரங்கள் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பதினாறாவது பாசுரம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இது வரைக்கும் தோழிகளை எல்லாரும் எழுந்துக்கோங்க எழுந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இருந்தவ எல்லாரும் எழுந்தாச்சு, அழகா போய் குளிச்சாச்சு. அந்த சீன் எல்லாம் அப்படியே முடிஞ்சுது. இப்போ எங்க காட்சிகள் தொடங்குது அப்படின்னா, கிருஷ்ணர் இருக்கக்கூடிய வீடு. அவர் யார் வீட்டுல இருக்காரு ஆயர்பாடியில அப்படின்னா நந்தகோபருடைய வீடு. நந்தகோபர் யாருன்னா அந்த ஆயர் குலத்துக்கே தலைவனாக இருக்கக்கூடியவர். அப்ப அவர் வீடு எப்படி இருக்கும்? மாளிகை மாதிரி. அந்த ஆயர்பாடியில அது வந்து ஒரு செல்வ வீடா, ஒரு நல்ல செல்வ சிறப்பு மிக்க ஒரு வீடா இருக்கு. அந்த ஆயர்பாடியில இருக்கக்கூடிய நந்தகோபருடைய வீட்டு வாசலுக்குள்ள வாசல் கிட்ட வந்துட்டு அங்க காவலாளிகள் இருக்காங்க. ஏன்னா இவர் வந்து தலைவர், தலைவரா இருக்கக்கூடியவருக்கு அவருடைய வீட்டுல அதுக்கான அந்த தலைவனை பாதுகாக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால அந்த இடத்துல அவருடைய வீட்டை வந்து ஆண்டாள் எப்படி சொல்றான்னா, அது உன்னுடைய மாளிகை, திருமாளிகை ஒரு கோயில் மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு ஒரு காப்பாளனா இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி கார்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த வாயில் காப்பா காப்பாளன் கிட்ட பேசுறா ஆண்டாள். கதவை தொற, எடுத்தோடனே நான் திறக்க மாட்டேன் அப்படின்னு அபசகுணமா பேசிராத அப்படிங்கிறத மீன் பண்ணி நாங்க வந்து நாராயணனை பாக்குறதுக்காக வந்திருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னா, நேத்திக்கு அவர் வந்து பறை கொடுப்பேன் அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காரு. சோ கிருஷ்ண பரமாத்மாவை நாங்க பார்க்க வந்திருக்கோம். நந்தகோபன் மாதிரி ஒரு ஆயர்குல தலைவனுக்கு வாயில் காப்பாளனா இருக்கிற நீ எந்த விதமான அபசகுண வார்த்தைகளும் பேசிராம நான் திறக்க மாட்டேன் அப்படி இப்படின்லாம் எதுவும் சொல்லிராத. நாங்க வந்து அழகா குளிச்சுட்டு எல்லாரும் நாராயணனோட புகழ பாடுறதுக்காக நாங்க இங்க வந்துட்டோம், அதனால நீ சீக்கிரமா கதவை தொற, லேட் ஆக்கிறாத அப்படிங்கிற மீனிங்ல இந்த பாசுரம் அமையுது. இப்ப இந்த பாசுரத்துல எல்லாருமா வாயில் காப்பாளனை பார்த்து பேசுற மாதிரி இருக்கிற காட்சி அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நம்ம எப்படி காட்சி அமைச்சிருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். வழக்கம் போல ஆயர்பாடி, இந்த ஆயர்பாடியில பசுக்கள் வீடுகள்லாம் இருக்கு. இப்ப நந்தகோபனுடைய வீட்டு வாசலுக்கு நம்ம வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா ஆண்டாள் அந்த காப்பாளன்ட்ட பேசுற மாதிரி இருக்கு. தோரணங்கள்லாம் கட்டி இருக்கக்கூடிய கோயில் போன்ற வீடு அப்படின்னு மென்ஷன் பண்ணி இருக்கிறதுனால இங்க தோரணங்கள்லாம் தொங்குற மாதிரி அந்த இடத்துல ஒரு அமைப்பை நாங்க காட்டியிருக்கோம். சோ கொடி தோரணம் அப்படின்னு, அதாவது அவர் அவர் வந்து ஆயர்குல தலைவன் அப்படிங்கிறதுனால கொடி தோரணம் இருக்கு. அங்க எழுப்ப நீ வந்து கதவை தொற அப்படின்னு சொல்றது, பறையை தருவாரு நாராயணன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நாங்கெல்லாம் வந்திருக்கோம். நாங்க குளிச்சுட்டு அவரை பாக்குறதுக்காக அவர் பறை தர்றேன்னு சொன்னதுனால அவர் புகழ் பாடுவதற்கு எங்களுக்கு பறை அவசியப்படுதுன்னு நாங்க வந்திருக்கோம்னு சொல்லி இங்க தோழிமார்களோடு சேர்ந்து கொண்டு ஆண்டாள் போய் அந்த இடத்துல பேசக்கூடிய ஒரு காட்சி வந்திருக்கு. இந்த இடத்துல உனக்கு தெரியலையா, நாங்க பொழுதெல்லாம் நல்ல நல்ல விதமா விடிஞ்சிருச்சு, பறவைகள்லாம் கத்த ஆரம்பிச்சிருச்சு, ஆயர்குலம் பிஸியா ஆயிடுச்சு. ஆயர்பாடி வந்து பகல் பொழுதுல எப்படி எல்லாம் பிஸியா இருக்கணுமோ அப்படியெல்லாம் ஆஹ் அந்த ஊர் வந்து இயங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத டினோட் பண்ற விதமா ரொம்ப சிம்பிளான எளிமையான ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நந்தகோபனுடைய மாளிகைங்கிறது ஒரு கோயிலாகவே கருதப்படுது. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா அங்க இருக்காரு, அதனால அதை வந்து கோயில் மாதிரி நினைச்சு ஆண்டாள் பேசக்கூடிய ஒரு விஷயம். நாங்க தூயோமாய் வந்தோம் அப்படிங்கிறது உடல் அளவுல சுத்தம் இல்ல, மனசையும் சுத்தப்படுத்திட்டு நாராயணனை பாக்குறதுக்காகவும் அவர் கொடுக்கக்கூடிய பறையை வாங்கிக்கிறதுக்காகவும் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு அவ சொல்லக்கூடிய வகையில தான் இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. சோ இன்னும் நம்ம நந்தகோபன், யசோதா, நப்பின்னை இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த பா பாசுரங்கள்ல நம்ம பார்க்க போறோம். இப்பதான் நம்ம வந்து கிருஷ்ணர் இருக்கக்கூடிய வீட்டினுடைய வாசலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கான திவ்ய தேச Perumal யாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த திவ்ய தேச Perumal திருக்குறுங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய நின்ற நம்பி அப்படிங்கிற Perumal தான் இன்னைக்கான திவ்ய தேச பெருமாளா இடம்பெறுகிறார். ஒவ்வொரு பாசுரத்திலையுமே ஏதாவது ஒரு க்ளூஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஆழ்வார் இந்த மாதிரி எல்லாம் இது வரைக்கும் வந்துட்டு இருந்தாங்க. இந்த பாசுரத்துல கிடைக்கக்கூடிய க்ளூ என்ன அப்படின்னா, நேய நிலைக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படிங்கிற மாதிரி வருது. அந்த கதவை நீ திறக்க மாட்டியான்னு வாயில் காப்பாள்னு கேக்குறா ஆண்டாள். அந்த அதே லைனை அதே மாதிரி நேய நிலைக்கதவம் தாழ் திறக்கணும் அப்படின்னு சொல்லி யாரு வந்து குறிப்பிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா நம்பாடுவான் அப்படின்னு ஒருத்தர், ரொம்ப பெரிய Perumal பக்தர். அவர் வந்து பாணர் குலத்தை சேர்ந்தவருங்கிறதுனால கோயிலுக்குள்ள அவர் போறதுக்கு அலவுடு கிடையாது. அந்த காலம் அப்படி இருந்தது. அப்ப அவர் எப்போதுமே தினம் தினம் அந்த திருக்குறுங்குடியில இருக்கக்கூடிய Perumal நின்ற நம்பியை தரிசிக்கிறதுக்கு கோயில் வாசல்லையே நின்னுட்டு நின்னுட்டு பார்த்துட்டு பாசுரங்களை பாடிட்டு அப்படி போவாரு. ஆனா ஒரு சமயம் பிரம்மராட்சசன் அப்படிங்கிற ஒரு அசுரன் இவரை பிடிச்சு வச்சுக்கிட்டு நீ கோயிலுக்கு போக கூடாதுன்னு தடுக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு ஒரு ஒரு நாள் என்னை விட்டுரு, நான் வந்து நித்தியப்படி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன், நீ என்ன சாப்பிடுறதோ இல்லை என்னை பிடிச்சு வச்சு சித்திரவதை பண்றதோ எனக்கு விஷயமே கிடையாது. இன்னைக்கான என்னுடைய அன்றாட கடமைகள்ல நான் பெருமாளை சேவிக்கிறதுங்கிறத ஒரு முக்கிய கடமையா நான் நினைச்சு பண்ணிட்டு இருக்கேன். என்னை கோயிலுக்கு மட்டும் போய் நான் நின்று பெருமாளை சேவிச்சுட்டு உன்கிட்ட நானே ஓடி வந்துடுறேன், நீ என்னை என்ன வேணா பண்ணிக்கோ, நான் வந்து கோயிலுக்கு போறதுன்னு கிளம்பிட்டேன் அப்படின்னு பிரம்மராட்சசன் அப்படிங்கிற அந்த அசுரன்ட்ட அவர் வந்து மன்றாடி கேட்டுக்கிறாரு. அவரோட அந்த அசுரனும் விட்டுறான். இவர் கெஞ்சுறதுனால அவன் விட்டுறான். இவர் நேரா போய் கோயில் வாசல்ல நின்னுட்டு அங்கிருந்து பெருமாளை சேவிக்கணும்னு அவர் ப நினைக்கிறாரு. அவருக்கு இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம Perumal திருமுகத்தை பார்க்க மாட்டோமான்னு ஒரு, ஏன்னா வாசல்ல கொடிமரம் மறைக்கும், எப்படி வந்து பெருமாளை சேவிக்கிறது? அப்ப அவர் மனமுருகி நேய நிலைக்கதவம் தாழ்த்திரவாய்ன்னு இங்கே ஆண்டாள் குறிப்பிடுற மாதிரி அந்த எம் நம்பாடுவான் அப்படிங்கிற அவரு அந்த இடத்துல நம்பாடுவான்னு இங்க ஒரு வி விசித்திரமான பேரா இருக்கு இல்லையா? இந்த பேரெல்லாம் எப்படி அப்படின்னா அவங்களுடைய பெயர்கள் வந்து சில சில குறிப்புகள் மிஸ் ஆயிருக்கும். அதனால வந்து நம்முடைய வைணவத்தை சேர்ந்த பெரியவர்கள்லாம் ஒரு அவங்களுடைய பாசுரத்துல அவங்களுக்கான அடையாளம்னு ஏதாவது ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அந்த சிக்னேச்சர் அதுல வந்திருக்கும். அதை வச்சு அவங்கள அடையாளம் காணக்கூடிய ஒரு வகையில தான் இந்த பேரெல்லாம் வந்திருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். அப்ப அந்த நம்பாடுவான்கிறவரு அங்க நின்னுட்டு இந்த கொடி மரம் மறைக்கிறதுனால பெருமாளை பார்க்க முடியலையே, அவருடைய திருமுகத்தை நான் தரிசிக்க முடியலையேன்னு வருத்தப்பட்டு பாசுரம் பாடுறாரு. அந்த கொடிமரம் சற்றே விலகி அந்த இடத்துல வந்து இவருக்கு நேரடியான பெருமாளுடைய திருமுக தரிசனம் கிடைக்குது. இதுதான் வந்து இந்த கோயில்ல நடந்த ஒரு விஷயம். இங்கேயும் ஆண்டாள் நேய நிலைக்கதவும் தாழ்திறவாயின்ற மாதிரி சொல்றாங்க. அங்கேயும் அதே மாதிரி நந்தனாருக்கு எப்படி வந்து நந்தி விலகி சிவபெருமானுடைய தரிசனம் கிடைச்சதோ அதே மாதிரி இங்க இந்த மாதிரியான ஒரு காட்சி அமைஞ்சுது அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு அந்த திவ்ய தேச பெருமாளை நம்ம வணங்குறோம். ஸோ இந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த இடத்துல மணிக்கதவம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். நேய மணிக்கதவம் அப்படிங்கிறதுனால நான் ஒரு அழகா ஒரு வீட்டுடைய வாசல் கோலம், அதாவது கதவு வாசல்ல கதவு மாதிரி ஆஹ் இருக்கு, அதுக்கு தாள் போட்டு இருக்கு, அதுல மணிகள் தொங்குற மாதிரி ஒரு அமைப்பை பண்ணி அந்த வீடு வீட்டோட கதவு, ஏன்னா இது பாக்குறதுக்கு என்னுடைய கோலம் எப்படி இருக்கும்னு தெரியல, அதனால நான் வாசல்ல ஒரு குட்டி கோலம் போட்டு இது வீட்டோடைய வாசல் அப்படின்னு காட்டுற அளவுக்கு இந்த காட்சியை வச்சிருக்கேன். இங்க கிருஷ்ணர் விளக்கு நான் வச்சிருக்கேன். ஏன்னா இங்க கரிய நிறம் கொண்ட கிருஷ்ணரை பத்தி ஆண்டாள் பாடுறாங்க. அதனால இன்னைக்கு கிருஷ்ணா விளக்கு ஏத்தினா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதுனால.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் பதினாறு.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய்நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதேயம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கலோர் எம்பாவாய். பொருள்: எங்களுடைய தலைவனாய் இருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடி தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்று செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயில் எழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்கு திறப்பாயாக. விளக்கம்: ஒருவர் ஒரு செயலை செய்யப்போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார். ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே, நீ செய்யப்போவது உருப்படவா போகுது போன்ற அபசகுணமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை என்று ஆண்டாள் இப்பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறாள்.
Manickavasagar அருளிய Thiruvembavai பாசுரம் பதினாறு. முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்னத் திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே எண்ணப் பொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
பொருள்: இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதி தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒளியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக. ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டு பாடல். நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி குளிர்ந்து மழையாகிறது என்ற அறிவியல் கருத்தை Manickavasagar ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். மேலும் இயற்கையை தெய்வமாக வடித்ததன் மூலம் அதற்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை தெளிவாக சொல்லிவிட்டார். இன்று இயற்கையை மதிக்காததன் விளைவை கண்கூடாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இனியேனும் இயற்கையை மதிப்போமா?